இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் திங்கட்கிழமை, சதுர்த்தி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சிலிருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் சுபம், சிம்மம் பயம், கன்னி அதிர்ஷ்டம், துலாம் பாராட்டு, விருச்சிகம் குழப்பம், தனுஷு ஆரோக்கியம், மகரம் ஆர்வம், கும்பம் விவேகம், மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.